Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், ஐந்தாம் கட்ட தேர்தல் நேற்றைக்கு முடிவடைந்திருக்கிறது. மொத்தம் 7 கட்டத்துல இந்த ஐந்தாம் கட்டம் தான் மிகச்சிறிய தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கிறது. ஆனால் எல்லா முக்கிய தலைவர்களுடைய தொகுதிகளை இந்த தேர்தல் தான் கொண்டிருக்கிறது. முக்கியமாக rahul gandhi, ராஜ்நாத் சிங், அதே போல அமேதி தொகுதி, அயோத்தி கோயில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி, அதே போல இந்தியாவுடைய பினான்ஸ் கேபிட்டலாக இருக்கக்கூடிய மும்பை, மகாராஷ்டிராவுக்கும் இந்த தேர்தல் வந்து நடந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசம். எப்படி சார் பாக்குறீங்க இந்த ஐந்தாம் கட்ட தேர்தலில்? பாஜக ஏற்கனவே தனித்தே 32 தொகுதிகளை 2019 வெற்றி பெற்றாங்க. இப்ப அந்த தொகுதிகள்லாம் தக்க வச்சுக்கிருவாங்களா, இல்ல இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமா? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கூட்டணி மொத்தம் 39 தொகுதி போன அஞ்சாம் கட்ட தேர்தலில். இந்த முறை அது கண்டிப்பாக குறையும். காரணம் வந்து மகாராஷ்டிராவிலே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. 10 தொகுதி வரைக்கும் குறையும் தான் நான் நினைக்கிறேன். அதாவது போன முறை கைப்பற்றிய தொகுதிகள் அதே பகுதியில் இந்த முறை 29 தொகுதிகள் பாரதிய ஜனதா பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்னா நான் பேலன்ஸ் இருக்கிற 49 தொகுதியில 20 தொகுதி வரைக்கும் இந்தியா கூட்டணி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடிப்படை கால்குலேஷனே வந்து பாரதிய ஜனதா போன முறை தனித்து வந்து 300 தொகுதி, 303, 300. அப்போ 300ன்னு நம்ம அதை ஒரு கணிப்புல எடுத்தோம்னா எவ்வளவு தொகுதிகள் இழப்பாங்க, அதை வந்து வேற இடங்கள்ல ஈடுகட்ட முடியுமா? இந்த ரெண்டே கேள்விதான் இதுல. அப்ப எவ்வளவு தொகுதிகள் இழப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்டத்திலையும் கால்குலேஷன் ஓடிட்டே இருக்கு. அது த்ரூ இந்தியா ஓடுது. உங்களுக்கு சட்டா பசாருங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு சூதாட்ட சந்தை. எல்லாத்துக்கும் வந்து அதுல வந்து பணம் கட்டலாம், பெட்டிங். அது எல்லா தேர்தலையும் ஆக்டிவா இருக்கும். அது கிரிக்கெட் மேட்ச்ல கூட அதுல பணம் கட்டலாம். இது வட இந்தியாவில ரொம்ப ப்ராப்ளம், ரொம்ப பிரச்சனை. அது சட்ட விரோதமானது. ஆனால் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. எல்லாமே இப்போ நெட்டுக்கு வந்துருச்சு. சட்டா பசார்ல வந்து ஒவ்வொரு கட்ட தேர்தல்லையும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்புங்கிறதுக்கு ஒரு பெட்டிங்கும், அப்புறம் தொகுதி வாரியாக பெட்டிங்கும், இப்படி பல கட்டமாக நடக்கும். பல சட்டா பசார்கள் இருக்கின்றன. அந்த சட்டா பசார்களோட அந்த ரேட்டிங்க்கு தகுந்த மாதிரி பங்கு சந்தை மாறுது. இப்போ சமீப காலமாக சட்டா பசார் வந்து bjp ஜெயிக்கும், தனி மெஜாரிட்டி அடையும், 300 சீட்டு பிடிக்கும் அப்படின்னு பெட்டிங் கெட்டுறவங்களோட தொகை எண்ணிக்கை குறைவதால அவங்க வந்து அந்த பெட்டிங் ஈக்குவலண்ட்டை குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து ஆக்சுவலா bjpக்கு மெஜாரிட்டி கிடைக்காது என்று பெட்டிங் எடுக்கிறவர்கள் அதிகமாக மாறுறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த மாற்றம் தான் நான் நினைக்கிறேன். பல தேர்தல்களில் நான் இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரீசனபிளி இது கரெக்டாக தான் இருக்கும். 90% கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஜனங்க வந்து அவங்க சொந்த பணத்தை அதில் முதலீடு பண்றாங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. அதுல வந்து ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்த பெட்டிங்ல பார்த்தா bjpக்கான அந்த மெஜாரிட்டி மார்க் வந்து ரொம்ப குறையுது. 230, 240க்குள்ளதான் வருவாங்க என்பது அவர்கள் கணிப்பா இருக்கு. இதே சட்டா பசார்ல ஆரம்பத்துல வந்து bjp தனியாகவே வந்து 370 சீட் பிடிச்சிருங்கிறதுக்கெல்லாம் பெட்டிங் ஓடிட்டு இருந்துச்சு.
அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சு 300 ஆகி 200 சிம்பிள் மெஜாரிட்டி ஆகி 272, 280 ஆகி இப்போ 240ங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இன்னும் ஆறாம் கட்டம் ஏழாம் கட்டம் முடியும் போது அது என்ன நிலைமைக்கு உள்ளாகும்னு நமக்கு தெரியல. பொதுவாக ட்ரெண்டு வந்து bjpக்கு ஆதரவாக இல்லை. அதாவது bjp தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்குங்கிறதுக்கு இல்லை. ஆனா bjp வந்து தனிப்பெருங்கட்சியா வரும் என்பதற்கான ட்ரெண்ட் இருக்கு, இன்னைய வரைக்கும் இருக்கு. அதாவது என்ன சிம்பிள் ரீசன்னா, bjp போட்டியிடுற தொகை எண்ணிக்கை ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட 420. அப்போ இந்தியாவில் இருக்கிற தேசிய கட்சிகள்னு எடுத்தீங்கன்னா bjp, congress, அப்புறம் மற்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைந்த இடங்கள்ல போட்டியிடுதான். தேசிய கட்சின்னு சொல்றோமே தவிர, இப்ப ஆம் ஆத்மி கூட தேசிய கட்சி தான், போட்டியிடுற எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 20 அந்த ரேஞ்ச் தானே வருது. அப்போ தேசிய கட்சி இப்போ சிபிஎம் போட்டியிடுற தொகுதிகளோட எண்ணிக்கை குறைவு. எனவே இந்தியா கூட்டணியில congress கட்சி 320 தொகுதிகளில் போட்டியிடும் போது வெற்றி வாய்ப்பு ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு 50% வச்சா கூட 150 160 தான் வரும். யூபிஏ 1 கிட்டத்தட்ட 140 தான். யூபிஏ 2 அதாவது 2009 200க்கு கொஞ்சம் கூட மெஜாரிட்டி மார்க் அவங்க வரல. ஸோ கூட்டணி அரசு. நம்ம தமிழ்நாட்டோட கொள்கை அதுதான், மத்தியில் கூட்டாட்சிங்கிறது தான் நம்ம கொள்கை. மாநில கட்சிகள் பங்கு புரிகிற மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் நம்மளோட கொள்கை. அதான் இந்தியாவுக்கு நல்லது. ட்ரூ ஃபெடரலிசம் அப்பதான் இருக்கும். ஒரு மிருகபல மெஜாரிட்டி, தனிப்பெரும் மெஜாரிட்டியில ஏற்படுற கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சாச்சு. எனவே மீண்டும் அந்த கூட்டணி ஆட்சியை நோக்கி போக வேண்டும் என்பது பலரின் சிந்தனையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதாவுக்கு அவங்க 420 இடங்களில் போட்டியிடும் போது இதே 50% ஸ்ட்ரைக் ரேட் எடுத்தாங்கன்னா த்ரூ அவுட் நேஷன், த்ரூ அவுட் இந்தியா சராசரியாக வெற்றி விகிதாச்சாரம் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும் 50% எடுத்தீங்கன்னா congress கட்சி வந்து 160 தான் ஜெயிக்க முடியும். பாரதிய ஜனதா அதே நேரத்தில் 210க்கு மேல ஜெயிக்க முடியும். எனவே தான் இந்த டிஃபரன்ஸ் காட்டுது அது. மற்றபடி வெறுமனே வெற்றி விகிதாச்சாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க, இல்ல congress கொஞ்சம் கூட கூட இருக்கலாம். காரணம் பிரியங்கா காந்தி இவங்களோட பிரச்சாரங்கள்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்றதுனால கூட கூட இருக்கலாம், 60% கூட வரலாம். இப்படியான ட்ரெண்டிங் தான் இப்போ வந்து த்ரூ அவுட் இந்தியா வந்து ஓடுது என்பது எனக்கு தெள்ள தெளிவாகவே தெரிகிறது.
நாடு முழுவதுமே இதுவரைக்கும் நடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை வீசப்படுகிறது அப்படின்றதான் நம்ம பொதுவாக பார்க்க முடிய ஒரு விஷயமா இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல ராகுல் அகிலேஷ் கூட கூடிய அந்த கூட்டத்தை வந்து ரத்து செய்து போகும் அளவுக்கு கூட்டம் வந்து பெருகி இருக்கிறது, போலீசாரை தடுக்க முடியல அப்படின்றத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் இப்படியாக நடந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு பக்கம் பூத் கேப்சரிங் வந்து bjp பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வருது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல 17 வயசு சிறுவன், ஓட்டர் ஐடியே இல்லை, ஆனாலும் பூத் ஸ்லிப்பை எல்லாம் பறித்து கொண்டு போய் 8 ஓட்டுகளை பாஜகவுக்கு போட்டிருக்கிறார். தேர்தல் அதிகாரி தடுக்கவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. நேற்றைக்கு ரேபரேலி தொகுதியில காலையில் 8 மணி ஆகியுமே சில பூத்துகள் திறக்கப்படவே இல்லை அப்படின்றது. இன்னொரு பக்கம் rahul gandhi ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு, பூத்துக்கே நேரடியாக அவர் சென்றிருக்கிறார், மக்களை வந்து ஓட்டு போட விடாமல் மிரட்டுகிறார்கள் பாஜகவினர் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். எப்படி சார் பாக்குறீங்க? தேர்தல் முறைகேடுகள் அதிகமாக இந்த தேர்தலில் நடக்குது, மக்களுடைய பூத் ஸ்லிப்பை வாங்கிட்டு போய் பிஜேபியினர் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவா அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை பெருசா எடுத்துக்கிறது இல்லைங்க. என்ன காரணம்னா, ஒரு பாராளுமன்ற தொகுதின்னு எடுத்தீங்கன்னா பூத்தோட எண்ணிக்கை பெரிய தொகுதியா இருந்தா 10,000 வரும், சராசரியா 8,000 வரும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சம்பவங்கள் நடக்கலாம். ஏன்னா கிராமத்துல இருக்கிற பூத்துல இயல்பாக அந்த கிராமத்தோட ஒரு தலைக்கட்டோ அல்லது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் மேனோ இருந்தா அப்படியான சம்பவங்கள் நடக்கலாம். பெரிய அளவுக்கு அது பாதிக்காது என்பதுதான் என் கருத்து. ஆனா அது வந்து ஒரு ஊடக செய்தி, அது பரபரப்பான செய்தியாகத்தான் மாறும். அதே போல இந்த ஒரு சிறுவன், அதுல பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. அங்க இருக்கிற செய்தித்தாள்கள் எல்லாம் படிச்சு பார்த்தோம்னா அது மார்க் போலுங்க, அந்த மாதிரி ஓட்டுப்பதிவு நடக்கும்போது ஓட்டு போட்டது எப்படி 8 ஓட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ண முடியும்? ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணா தான் கண்ட்ரோல் யூனிட் லாக் ஆயிருமே, அதுக்கு பிறகு எப்படி ப்ரெஸ் பண்ண முடியும்? அதே போல அந்த வரிசையா ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு பூத்துக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகிறோம், அப்புறம் நம்ம அடையாளங்களை எல்லாம் சரி பார்த்து கடைசியில அடையாளமை வைத்து அதுக்கு பிறகு கையெழுத்து வாங்கி உள்ள அனுப்புறாங்க. அந்த ஸ்டெப்பெல்லாம் தாண்ட முடியாது, ரொம்ப இம்பாசிபிள். எனவே அது இதுல என்ன தவறு நடக்குன்னா, எப்படி வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க, இந்த மாதிரி தவறுகள் இருக்கு. தேர்தல் ஆணையம் உடனே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது. இது ஒரு பெரிய பிரச்சனை. மகாராஷ்டிரால சொக்கலிங்கம்னு அவர் தான் நம்ம சாகுமாரி தலைமை தேர்தல் அதிகாரி. அவர் நேற்று வந்து ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். சொக்கலிங்கம் பேரை கேட்டோம்னா தமிழகத்தை சேர்ந்த IAS அதிகாரின்னு நான் நினைச்சேன், எனக்கு உண்மை தெரியாது. அவர் வந்து வெளிப்படையா என்ன சொல்றாருன்னா, சிஸ்டத்துல சில பிரச்சனைகள் இருக்குங்க. உதாரணமா நம்ம வந்து ஓட்டுப்பதிவு நேரம் 6 மணிக்கு முடியுது அப்படின்னா அதுக்கு பிறகும் வாக்களிப்பதற்காக வந்து காத்திருந்தா நம்ம அலோவ் பண்றோம், டோக்கன் வாங்கிட்டு டோக்கன் கொடுத்துட்டு. அப்ப ஒரு சாதாரணமா ஒரு பூத்துக்கு அப்படி ஒரு 25 தொகுதி 25 ஓட்டு வந்து அந்த மாதிரி பதிவாச்சு அப்படின்னா அது நமக்கு கணக்குல பிரதிபலிக்கிறதுக்கே ஒரு நாள் 2 நாள் ஆகுது. கடைசி நேரம் 7 மணி நிலவரம் என்று ஒண்ணு சொல்றோம், ஆனா அதுக்கு பிறகு ஓட்டு போடுறாங்க, 10 ஓட்டு விழுது. அப்போ சராசரியா ஒரு 8000 பூத்துனா ஒரு 3 ஓட்டுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா கூட அது 24,000 வந்துருது. 1 கோடி ஓட்டு வந்து டிஃபரன்ஸ்னு நம்ம ஒரு கணக்கு சொல்றோம். சராசரியா அது வந்து 20,000 ஓட்டு வருது. இந்த 20,000 ஓட்டு வர்றதுக்கு வழி இருக்குன்றாரு அவரு. ஆனா அதெல்லாம் வந்து எந்த வகையிலையும் தேர்தல் அவுட்கம் பாதிக்காது. சிம்பிள் கணக்கு அவர் சொல்றது இதுதான். 10,000 பூத் இருக்குங்க, அதுல ஒரு 2000 பூத்துல, அதாவது 20% பூத்துல குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி 20 பேர் ஓட்டு போடுறதா வச்சுக்குவோம், அதுவே வந்து நிறைய வந்துருது அப்படிங்கிறது. அதாவது 2000 பூத்துல 20 பேர் ஓட்டு போட்டாலே 40,000 வந்துடும். 40,000 ஓட்டு நம்மளோட ஆக்சுவல் கணக்குல ரிஃப்ளெக்ட் ஆகுறது மறுநாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள்.
இதுல நம்ம தப்பு பண்ண முடியாது. என்ன காரணம்னா, ஃபார்ம் 17 நம்ம வந்து எல்லா போலிங் ஏஜென்ட்டுக்கும் கொடுத்துட்றோம். ஒவ்வொரு பூத்துலையும் இருக்கிற வெவ்வேறு கட்சிகளோட போலிங் ஏஜென்ட் கையில ஃபார்ம் வந்துருது. திருத்தம் செய்யும் போதும் அது திருத்தப்பட்ட ஃபார்மும் கொடுத்துட்றோம். ஓட்டுப்பதிவு எந்திரத்தை சீல் உடைச்சு என்ற நாள் அப்போ இந்த ஃபார்மும் அதுவும் மேட்ச் ஆகாட்டா எண்ணவே முடியாது. எனவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தவறுகள் நடக்க அதை களையணும். இந்த ஓட்டுப்பதிவு பெர்சன்டேஜை கொடுக்கறதுக்கான விதிமுறைகளை தெளிவாக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு பெரிய அறிக்கை அது. எனக்கு என்னமோ அது வந்து ரொம்ப சரின்னு என் மனதில் பட்டது. என்ன காரணம்னா, இது நம்ம பிராக்டிக்கலா நம்மளும் இதை பார்க்கிற விஷயம்தான். தமிழ்நாட்டிலையும் ஓட்டுப்பதிவு சதவீதத்துல பெரிய கோளாறு இருந்துச்சு. அவங்க முதல்ல வெளியிட்டதுக்கும் பின்னாடி வெளியிட்டதுக்கும் சம்மந்தமே இல்லை. என்ன காரணம்? இப்போ உதாரணமா தூத்துக்குடி கிட்டத்தட்ட 59% தான் முதல்ல காட்டினாங்க, 60%. கடைசியில் பார்த்தா அது 67%மோ 66%மோ, 5லேருந்து 6% ஃபைனல் ஃபிகர் வேரி ஆகுது. அப்போ வாக்காளர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னையா இது ஃபைனல் ஃபிகர் வேரி ஆகுது, ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிட்டாங்கன்னு. ஆனா ஒரு 10 லட்சம் வாக்குள்ள ஒரு தொகுதியில ஒரு 60% 6 லட்சம் வாக்கு பதிவாகுது அப்படின்னா, இந்த 6 லட்சம் வாக்கும் சராசரியா ஒரு 10,000 பூத்துல இருந்து வருது. 10,000 பூத்துல ஒரு 2000 பூத்து 1500 பூத்துல வாக்காளர்கள் ஒரு 25 பேர் பதிவு நேரத்துக்கு, வாக்குப்பதிவு நேரத்துக்கு பின்னாடியும் டோக்கன் வாங்கி அவங்க போடும்போது இந்த கணக்குல ஒரு கோளாறு வருது. அது சாதாரணமாவே அது வந்து இந்த 6%லாம் வரும். 1ல இருந்து 6%ன்னு அவர் திரு சொக்கலிங்கம் சொல்றாரு. சராசரியா 1ல இருந்து 6% இந்த டிஃபரன்ஸ் வருது. இதுக்கு நம்ம வேற வழிகள் கண்டுபிடிக்கணும். இதை குயிக்கா வந்து எப்படி பண்ணலாங்கிறதுக்கு வழிகள் கண்டுபிடிக்கணும். இந்த சிஸ்டத்தை நம்ம ஸ்கிராப் பண்ண முடியாது. ஏன்னா அவன் வந்து கியூல நின்றுறான். ஓட்டு பதிவு அவனால குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பண்ண முடியாம போனது அப்படிங்கிறது வாக்காளரோட தவறு கிடையாது. எனவே நம்ம டோக்கன் கொடுத்து அதை அலோவ் பண்றோம் அப்படின்னு ஒரு சரியான விளக்கம் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
வாக்கு சதவீதங்கள் முன்ன பின்ன ஆனாலுமே உச்சநீதிமன்றமும் சரி பொதுமக்களும் மீடியாக்கள் எல்லாருமே என்ன கேட்கிறாங்கன்னா, வாக்கு ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையும் சேர்த்து வெளியிடுங்க அப்படின்ற ஒரு அப்பதான் வெளிப்படைத்தன்மை இருக்கும்.
அது கரெக்டுங்க. அது உச்ச நீதிமன்றம் இப்போ அலோவ் பண்ண போகுது. சரி, இதுல வந்து ஃபார்ம் 17 நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல டோட்டல் வாக்கு எவ்வளவு பதிவாச்சுங்கிறது தெளிவா இருக்கு.
ஓ.
இப்போ ஒரு 1000 ஓட்டர்கள் கொண்ட ஒரு பூத்துல 620 ஓட்டு பதிவாச்சுன்னா 620 ஓட்டு அதுல தெளிவா இருக்கு. நாளைக்கு அந்த பூத்தோட இவிஎம் கவுண்டிங் எடுத்துட்டு போகும்போது அந்த 618ங்கிற அந்த எண்ணிக்கையை சரிபார்த்து தான் கவுண்டிங் அலோவ் பண்ணுவோம்.
இல்லையா? வேற வழியே இல்லையே. ஏன்னா எல்லா கட்சியும் இருக்கு அதற்குள்ள. அப்போ 618ங்கிறத 636ன்னு திருத்தி யாருக்கு என்ன லாபம் கிடைக்கும்? அது எதுவுமே கிடைக்காது. அது அப்படியான வழியே கிடையாது. ஆனா எந்த இடத்துல இந்த சந்தேகம் வலுப்படுதுன்னா, தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப கேவலமா நடந்துக்குது. நம்ம இதுவரைக்கும் நான் வந்து இது இவ்வளவு வருடம் என்னோட அனுபவத்துல எத்தனையோ தேர்தல் ஆணையங்கள் பார்த்திருக்கேன். பல புகார்கள் நான் கட்டுரைகளாகவும் எழுதியிருக்கோம். 2 தேர்தல் ஆணையர் வந்து அது கிட்டத்தட்ட bjp ஆளாவே போட்ட மாதிரி தான். அவங்களும் அட்டவணை வெளியிடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் வராங்க. நடைமுறையே தெரியறதுக்கு வழியே இல்லை. என்னதான் ஐஏஎஸ் அதிகாரி பல துறைகளில் பணியாற்றி இருந்தாலும் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புதுசு தானே. அப்ப மேலதிகாரி சொல்றதுதான் கீழே இருக்கவன் செய்ய போறான். மேலதிகாரி ஒண்ணுமே சொல்லலைன்னா நமக்கு எதுக்கு வம்புன்னு கீழே இருக்கவன் விவரம் தெரிஞ்சவனும் ஒதுங்கி தான் நிற்பான். நீங்க அதை அதிகார வர்க்கத்துல தொடர்ந்து பார்க்கலாம். அது என்ன நீங்க வந்து அவனுக்கு விவரம் தெரிஞ்சாலும் ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னு அவர் வாயை தான் பார்ப்பான். ஐயா ஒண்ணுமே சொல்லலைன்னா நமக்கு என்ன வம்பு அப்படின்னு ஒதுங்கி இருப்பான். அப்போ 3 தேர்தல் கமிஷனருமே ஒரே முனையில வேலையே பார்க்கல. ஒருவர் வந்து சீனியர், அவர் பேசவே இல்லை. அவர் ஆக்சுவலா அட்டவணை வெளியீட்டுக்கு பிறகு. மீதி 2 பேரும் ரொம்ப புதுசு, அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தேர்தல் ஆணையத்தின் பேர்ல ஏராளமான புகார்கள். நேற்றைக்கு வந்து கல்கத்தா உயர் நீதிமன்றம் வச்சு நொங்கெடுக்குது தேர்தல் ஆணையத்தை. நீங்க என்னையா தேர்தல் ஆணையம் நடத்துறீங்க, துப்பாத குறைதான், கடிக்கடின்னு கடிக்குது. என்ன காரணம்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இஷ்யூ. புகார் கொடுத்தாச்சு தேர்தல் ஆணையத்திட்ட, அது கிடக்க அங்க தூங்கிக்கிட்டே இருக்கு டேபிள்ல படுத்து. எந்த தேர்தல் ஆணையர்ல இந்த 3ல யார்கிட்ட போச்சு, இந்த 2 பேரும் bjp, அவங்க எங்க நடவடிக்கை எடுக்க போறாங்க? அப்போ இயல்பாக தேர்தல் ஆணையத்தின் பேர்ல சந்தேகம் வருது. புகார் நீண்ட நாள் நிலுவையில் இருக்குன்னு தான் உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. வழக்கு வரும்போது அவங்க ஒரு முடிவு எடுத்து போடக்கூடாது விளம்பரம் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே தேர்தல் ஆணையத்துக்கு அது கேவலம். என்னன்னா, தேர்தல் நடவடிக்கை தொடங்கிய பிறகு நீதிமன்றம் தலையிடவே கூடாது, தலையிடாது. அதையும் சொல்லுது நீதிமன்றம், தலையிடாதுங்க, ஆனாலும் இந்த விஷயத்துல நாங்க தலையிட வேண்டியது இருக்கு, என்ன பண்ணி தொலைகிறதுன்னு சொல்லுது. அப்போ தேர்தல் ஆணையத்தோட பவரும் அதுல போகுது. சரி, அவங்க கரெக்டா இருந்திருந்தாங்கன்னா, வர்ற புகார்களுக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு அவமானப்பட்டிருக்க வேண்டியதில்லை, இவ்வளவு புகார்கள் எழாது. சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணுங்கிற மாதிரி தான் இது. ஆக ஒரு பூத்துல ப்ராப்ளம், எல்லாருக்கும் வந்து பல சந்தேகங்கள் வருது. என்ன காரணம்னா, ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்து பேர்ல இருக்கிற பல்வேறு ஐயப்பாடுகள்.
அடிப்படையில தேர்தல் ஆணையத்தையே மாற்ற வேண்டியது இருக்கு. இந்தியா கூட்டணியிலிருந்து யாரோ ஒரு தலைவர் அதையும் சொல்லியிருந்தாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் ஆணையத்தை மாற்ற வேண்டியது வருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு தொடர் ப்ராப்ளமா இருக்கு. சரி, நேற்று ஹைகோர்ட்டு, கல்கத்தா ஹைகோர்ட்டு, அதே ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜி ரிட்டையர் ஆகிறாருங்க. ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி வைக்கிறாங்க. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, நான் வந்து RSS காரங்க, இது வரைக்கும் நான் வந்து RSS பணி ஆற்ற முடியல, ஓய்வு பெற்ற பிறகு நான் இப்போ RSS பணி ஆற்ற போறேன் அப்படின்றாரு. அவர் என்ன இயக்கத்தை சேர்ந்தவர் வேணாலும் இருக்கலாம். ஆனா அடிப்படையில் இப்ப சந்தேகம் வந்துருச்சு. RSS காரங்களை பல்வேறு துறைகளில் திணிக்கிறாங்கிறதான் 10 வருஷமான குற்றச்சாட்டு இல்லையா? இவர் அட்மிட் பண்ணிக்கிறாரு, நான் முதல்ல இருந்து RSS காரன் தான், சின்ன வயசுல இருந்துன்னு சொல்றாரு. அப்போ அந்த ஒரு ஜட்ஜுன்னு வரும்போது உண்மையிலே அவர் நடுநிலையா கூட இருக்கலாம், அதை நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனா அவர் அப்படி செல்ஃப் அட்மிஷன் போடும்போது அவர் வழங்கின எல்லா தீர்ப்புகள் பேர்ல சந்தேகம் வந்துருது. இது மாதிரியான அதே கல்கத்தா ஹைகோர்ட்ல ஒருத்தர் வாலண்டரி ரிசைன் கொடுத்துட்டு ஹைகோர்ட் ஜட்ஜு bjp கேண்டிடேட்டா நிற்கிறாரு. இப்படியான சந்தேகங்கள் வரும்போது, இப்படியான நிகழ்வுகள் நடக்கும்போது ஒட்டுமொத்தமா அந்த துறை வந்து கேலி கூத்தாக்கிறது. தேர்தல் ஆணையம் எப்படி கேலி கூத்தானதோ அதே மாதிரி.
நீங்க RSS பற்றி சொன்னீங்க. இந்த ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு முன்பு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல JP Nadda ஒரு பேட்டி கொடுக்கிறார். நாங்க RSS உதவியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்க தனியாவே நின்னுக்கிறோம், எங்களுக்கு பலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றார்.
பார்த்தேன்.
இன்னொரு பக்கம் பாஜகவுடைய MP அவருக்கு சீட் தரல, ஆனா அவர் ஓட்டு போடவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இப்ப பாஜகவே நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒடிசா என்பது மிக முக்கியமான மாநிலம். ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும், நவீன் பட்நாயக் இருக்கட்டும், இவங்க யார் வந்து யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்கன்றதா ஒரு பிளே பண்ண போகுது அப்படின்றது தேர்தலுக்கு பின்னால் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படும் போது, கோயிலை கடவுளை வைத்து பாஜக தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணது dhruv rathee அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. பாஜக என்பது மோடியை வழிபடக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு, மோடி பக்தர்களாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நேத்து சம்பித் பத்ரா அப்படின்ற ஒரு ஒடிசாவுடைய பூரி தொகுதியுடைய வேட்பாளர் அந்த பூரி தொகுதியில ரோட் ஷோவை மோடி நடத்துறாரு. மறுநாள் இவர் ஒரு டிவி சேனல்ல உட்காந்துட்டு ஜெகநாதன், கடவுள் ஜெகநாதனே மோடியோட பக்தர் தான், நாங்க அவருடைய குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நான் என்னுடைய நாக்கு தவறி அதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவம்?
அடிப்படையிலே மோடி பக்தர்களாக தான் இருக்காங்க. RSSக்கு இடைஞ்சல் தான் அது. RSSோட சித்தாந்தங்கள் 100 வருஷம் ஆக போகுதுங்க RSS வந்து. எனக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க அதுல. RSS சித்தாந்தத்தை தனி மனித வழிபாடு கிடையாது, எப்போதுமே கிடையாது. அப்போ இதெல்லாம் அவங்க கவலையோடு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ JP நட்டாவோ இல்லை மற்றவர்களோ இப்படி பேசுறதுங்கிறது RSS தலைவர்களுக்கு பிடிக்காது. bjp RSSல இருந்து விடுபட போகுது அப்படிங்கிற மாதிரியான சித்திரம் நானும் பார்த்தேன். அது ரொம்ப டேஞ்சரஸா தெரிஞ்சது. அது என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு பின்புலமாக ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ திமுகனா திக அமைப்பு, திக தேர்தலில் போட்டி போடாது. bjpக்கு RSS, RSS தேர்தலில் யாரும் போட்டி போட மாட்டாங்க. congress உக்கு சேவாதள். இப்படி பல அமைப்புகள் வந்து ஒண்ணு ஒண்ணுக்கு பின்புலத்துல இருக்கு. congress வந்து இன்னும் சொல்லப்போனா ரொம்ப பழமையான கட்சி, அதனால அதை கூட நம்ம பேச வேண்டியது. சேவாதள் கூட அதுக்கு பின்னாடி தான் வருது. பட் பல கட்சிகள், இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி, அது பழைய இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன், அதுதான் அவங்களோட அமைப்பு. இப்படி வந்து பலதரப்பட்ட கட்சிகளுக்கு, பலதரப்பட்ட கட்சிகளே பல அமைப்புகள்ல இருந்து தொடங்கப்பட்டவை தான். அப்போ அந்த அமைப்பு சார் ஒரு உணர்வு கட்சிகள்கிட்ட இருக்கும், இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. RSS உணர்வுங்கிறது bjpயில் இருக்கதான் செய்யும். ஆனா இது எதை காட்டுதுன்னு நான் யூகிக்கிறேன்னா, bjpக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போகும்போது நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட ஜெகன், நவீன் இந்த ரெண்டு பேரும் இனி ஆதரவு தரமாட்டாங்க. அப்போ bjp எதிர்கட்சி ரோலை வகிக்கும் போது அந்த எதிர்கட்சி ரோலுக்குள்ள மோடிக்கும் இடம் இல்லை, அமித்ஷாவுக்கும் இடம் இல்லை. ஜேபி நட்டா bjp பிரசிடென்டா நீடிப்பாராங்கிறதும் சந்தேகம் தான். என்னன்னா அவரே ஒரு எக்ஸ்டெண்டட் டென்யூர்ல தான் இருக்காரு. ஸோ அவரும் வந்து அதுக்கு ஒரு பொறுப்பேற்று தானாக முன் வந்து ராஜினாமா செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். மோடி வந்து அவர் 1000 வருஷத்துக்கு ஒரு கணக்கு வச்சிருக்காரு, 1000 வருஷம் நாங்க கணக்கு வச்சிருக்கோன்றாரு. என்ன பாராளுமன்ற ஜனநாயகமா இல்ல பட்டி விக்ரமாதித்த கதையானே தெரியல. 5 வருஷம் தாங்க உங்களுக்கு கணக்கு. நீங்க 5 வருஷத்துக்குள்ள என்ன பண்றீங்க, என்ன பண்ண போறீங்க, இதைத்தான் சொல்லணும். அடுத்த 5 வருஷம் கொடுத்தாச்சு, 10 வருஷத்துல என்ன பண்றீங்கிறதான் சொல்லணும். என்ன பண்ணீங்கன்னு, என்ன பண்ண போறீங்கன்னு நீங்க மோடி கேரண்டின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதை பத்தி இப்ப பேச்சே காணோம். இப்ப பழையபடி வந்து ஜெகநாதர் வர்சஸ் ராமர், அது வந்து ஒரிசால நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி ஜெகநாதர் கோயில்ல வந்து ஒரு ரத்ன பண்டார், அதாவது ஒரு பொக்கிஷ அறை இருக்கு. அந்த அறையோட சாவி ஒரு சில வருடங்களுக்கு முன்பு அது காணுங்க, அந்த சாவி. அது கோர்ட்ல கேஸ் எல்லாம் இருக்கு. இப்போ கோர்ட் அனுமதியோட பூட்டை அகற்ற வேண்டியதான். பூட்டு சாவி தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்காக உடைக்காம இருப்பாங்களா? பூட்டை கோர்ட் அனுமதியோட உரிய சட்ட நடைமுறைகளின்படி உரிய சாட்சிகள் முன்னிலையில திறப்பாங்க. பத்மநாபசாமி கோயிலோட பொக்கிஷ அறை கூட அப்படித்தான் திறக்கப்பட்டது. இதை வந்து மோடி ஒரு பிரச்சார பாயிண்டா மாற்றி எவ்வளவு பெரிய அபாண்டமா சொல்றாருன்னா, பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்றாரு. தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு அவர் சொல்றாருன்னா, மறைமுகமா அந்த பாண்டியன்கிற IAS அதிகாரி வாலண்டியரா ரிசைன் பண்ணிட்டு அவர் வந்து பிஜு பட்நாயக் அந்த பிஜு ஜனதா தளத்துல பணியாற்றுறாரு. நவீன் பட்நாயக் ஆப்தர். நவீன் பட்நாயக் பேச்சுலருங்க, அவரு குடும்பம் கிடையாது. அவரோட உதவியாளராக அவர் பணியாற்றினாரு. அப்படியே கட்சியில பெரிய பதவியில இருக்காரு. அவரோட நம்பிக்கைக்குரியவர். அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்காருன்னு இது என்ன வாதம்னு எனக்கு புரியல. சரி, சாவியை தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாலும் எப்படி அந்த பொக்கிஷ அறையை அவர் திறக்க போறாரு?
நீங்க திறக்கும் போது யாராவது பார்க்க மாட்டானா? ராத்திரியோட ராத்திரியா போய் அது என்ன சின்னுண்டு கதவா? அது திறந்து அதுல இருக்க ஜாமான்லாம் அள்ளிட்டு போக முடியுமா? அலிபாபா குகையா இது?
அப்படி சொன்ன மோடி அவர்களை பாஜகவுடைய வேட்பாளரே மாட்டி விட்டாரு. மறுநாளே இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க பாஜக.
அதான் சொல்றேன், அவரு ஜெகநாதரே மோடியோட பக்தர் தான் சொல்லி அவரும் அவரை மாட்டுறாரு. இங்க ஒரு நீங்க குறிப்பிட்ட அந்த வெஸ்ட் பெங்கால் பாலிடிக்ஸ்ல நேற்றைக்கு வந்து ஒரு bjp எம்பி டேம் முடியுது, ரிசைனும் பண்ணிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து பழங்குடியினத்தை சேர்ந்த எம்பிங்க. அவர் அடிப்படையில இதுல என்ன ப்ராப்ளம் இந்த ஹோல் கேம்பெயின்ல அப்படின்னு அவர் பழங்குடியினத்தின் பிரதிநிதியா சொல்றாரு. Imposition of Hindutva in tribal ஐடென்டிட்டின்றார். அதாவது ஆதிவாசிகள் பழங்குடியின மக்களுக்குன்னு வெவ்வேறு வழிபாடுகள் நம்பிக்கைகள் இருக்கு, அதுலயும் கொண்டு வந்து இவங்க வந்து இந்துத்துவாவை இம்போஸ் பண்றாங்க. இதுதான் இந்த பிரச்சனைக்கே காரணம், எங்களோட ஓட்டு வங்கியே இதுல பாதிக்குது. bjp தான் சொல்றாரு. ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, மோடி வெஸ்ட் பெங்கால்ல பிரச்சாரம் பண்ணும்போது ஜெய் ஸ்ரீராம்னு கூட இங்க சொல்ல விட மாட்டேன்றாங்க, ராமநவமி கொண்டாடுறதுக்கு தடை விதிக்குது மம்தா கவர்மெண்ட், இந்துக்களை இரண்டாம் குடி மக்களாக நடத்துதுன்னு ஓங்கி அடிக்கிறாரு. அது எப்படி நடத்த முடியும் ராமநவமி? அங்க வந்து இயல்பாக துர்கா பூஜைங்க கல்கத்தால, அதுக்கு தான் முக்கியத்துவம். அப்போ ராமநவமி கொண்டாடுறதுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்கள்ங்கிற ஒரு கேவலமான பிரச்சாரத்தை பிரதமர் சொல்லும் போது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கட்சிக்குள்ளதான் அந்த அதிருப்தி வருது. அப்போ இது அப்புறம் அவ ஓட்டு வங்கி பாதிக்கும்ல அவங்களே. சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஓட்டு வங்கியோட வராங்க. ஒரு அரசியல்வாதி லோக்கலா இருக்கும்போது அந்த ஒவ்வொரு ஓட்டு வங்கி தேவை, அந்த தொகுதியோட ஓட்டு வங்கி தேவை. அது பாதிக்கிற மாதிரி தலைவர்கள் பேசும்போது இடிக்குது. இதே மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் தனி கூட்டணி, இந்தியா கூட்டணி இல்லைங்க, முதல்ல இருந்தே அப்படிதான். அப்போ சௌத்ரி லோக்கல் congress பிரசிடென்ட் சௌத்ரிக்கும் மம்தாவுக்கும் அங்க பிடிக்காது. அப்போ congress கட்சி எப்படிதான் எவ்வளவு நாளைக்கு இப்படியே வந்து இதா இருக்கிறது இப்படிங்கிற ஒரு உணர்வுலாம் அங்க இருக்கு. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஞாபகம் இல்லை, ரெண்டு பேட்டிங்க. ஒன்று வந்து அந்த இடதுசாரிகள் சார்பாக இந்தியா கூட்டணி, அதாவது அவங்களோட கம்யூனிஸ்ட் congress இந்த வேட்பாளர்கள் பெரிய வெற்றிகளை வந்து மேற்கு வங்கத்துல பெறுவாங்க. போன முறை வந்து ஓரிரு தொகுதிகள் தான், இந்த முறை நிறைய தொகுதிகள் கிடைக்கும்னு பல காரணங்களை அவர் சொல்லிட்டு, முக்கியமான காரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, bjp அவங்க வந்து அந்த ஹிந்துத்துவா, அதாவது மந்திர் politics, Trinamool Congress muscle politics, அதாவது ஒரு ரவுடிசம், திரிணாமுல் congress ரவுடிசம், மக்கள் இது ரெண்டையும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மீடியா வந்து இன்னும் புரியல, மீடியா வந்து அந்த கீழே இருக்கிற அண்டர் கரண்ட்டை புரியல. அவங்க bjpக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் தான் போட்டிங்கிற மாதிரியே சித்தரிச்சுட்டே வராங்க எப்படின்னு அவர் சொல்லும்போது கடைசியில வந்து கார்கே வந்து சௌத்ரிக்கு நோட்டீஸ் அனுப்புறாரு, நீங்க வந்து இப்படி சொல்ல வேண்டாம். ஏன்னா திரிணாமுல் congress என்ன சொல்லுது, நாங்க வந்து வெளியில இருந்து ஆதரவு கொடுப்போம், மம்தா பானர்ஜி நாங்க இந்தியா கூட்டணி தான், இந்தியா கூட்டணியை உருவாக்கியவர்களை நானும் ஒருவர் அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. முதல்ல எல்லாம் அப்படி சொல்லலை, இப்பதான் நாலாவது கட்ட தேர்தலுக்கு பிறகு ட்ரெண்டு மாறுதுன்னு நினைச்சு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் சௌத்ரியா அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார், ஆதிரஞ்சன் சௌத்ரியா அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார், மம்தா பானர்ஜி ட்ரெண்டு மாறுறதுனால அப்படி சொல்றாங்கன்னு அவர் சொல்றாரு. ஆனா இது இன்னொரு கட்டமா போய் கடைசியில வந்து கார்கேயோட படங்கள் இதெல்லாத்தையும் வந்து அவங்க டீஃபேஸ் பண்ணிட்டாங்க, இங்கெல்லாம் த்ரோ பண்ணி. இது ஒரு பிரச்சனையா மாறிட்டே வருது. இப்போ இந்த இடத்துல நம்ம இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு மாநில அரசியல்ல கட்சிகளுக்கு இடையே மாற்று கருத்து வரும். அது எப்படி வராம இருக்கும்? வரும். பொதுவான ஒரு காரணத்துக்காக அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். சில மாநிலங்கள்ல அந்த இணைப்பு சாத்தியப்படலை. இப்ப ஆம் ஆத்மிக்கு இவ்வளவு தூரம் வந்து டெல்லியில வந்து congress சப்போர்ட் பண்ணுது, பஞ்சாப்ல எங்க ஆம் ஆத்மி பார்ட்டி தனியால போட்டி போடுது? அப்ப அந்த மாநில தேர்தல் பிரச்சாரத்துல போனீங்கன்னா அது congress கட்சிக்கு எதிராக தானே பேசும். congress கட்சி அங்க ஆட்சியில இருந்த கட்சி இல்லையா? இப்படி பல மாநிலங்களையும் பார்க்கலாம், கேரளா, மேற்கு வங்காளம், இதெல்லாம் தாண்டி தான் நம்ம டெமோக்ரஸி போயிட்டு இருக்கு, நம்ம இந்திய ஜனநாயகம். அப்போ அல்டிமேட்டா ஒரே ஒரு கொஸ்டின் தான். அது என்ன கொஸ்டின் தான், மோடி இருக்கணுமா வேண்டாமாங்கிறதான். மோடி 3.0 உண்டா இல்லையா? மோடி பிரதமரா நீடிக்கணுமா நீடிக்க கூடாதா? இந்த கேள்விக்கு தான் ஆன்சர். ஏன்னா இதே சிச்சுவேஷன் தான் 77 77 இதே மாதிரி வந்து பல மாநிலங்கள்ல வந்து அந்த ஜனதா கட்சியில வந்து கட்சிகள் இணையல. ஜனதா பொது பேனர், எல்லா கட்சியும் அவங்க ஐடென்டிட்டியை விட்டுட்டு இணைஞ்சாங்க. தமிழ்நாட்டுல எங்க திமுக எங்க ஜனதால இணைஞ்சது இந்திரா காந்திக்கு எதிராக? அது எப்படி இணைவாங்க? அவங்களுக்கு தனி கட்சி, தனி சின்னம், தனி கொடி இருக்குல்ல. சோ இப்படி பல மாநிலங்கள்ல நீங்க அதை பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா வந்து தமிழ்நாட்டுல ஸ்தாபன congress ஜனதாவோட பார்ட், ரைட்டா? ஸ்தாபன congress உக்கு சின்னம் இருக்குங்க. bjp யோட தாய் கட்சி பாரதிய ஜனசங்கம், ஜனசங்கம் தீப சின்னம். ஆனா பொது சின்னம் தேர்ந்தெடுக்கும் போது அதுல பிரச்சனை வந்துச்சு ஜனதா அமைப்புக்குள்ள. இந்திரா காந்தி உடனே அவசர அவசரமா தேர்தலை வச்சுட்டாங்க. கடைசியில பிஎல்டி பாரதிய லோக்தளோட சின்னம் இந்த ஏர் உழவன், அந்த சின்னத்தை பொது சின்னமா தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுவும் நேஷனல் பார்ட்டி. தமிழ்நாடு என்ன சொல்லுச்சுன்னா, தமிழ்நாடோட ஸ்தாபன congress, ஐயோ இங்க வந்து ஏர் உழவன் சின்னத்தை எல்லாம் திருப்பி ஒரு தடவை நம்ம பிரச்சாரம் பண்ண முடியாது, நீங்களாம் ஏர் உழவன்ல நின்னுக்குங்க, அவங்க இவங்களும் ஜனதா தான், ஜனதாவோட பார்ட்டு, ஆனா நாங்க மட்டும் ராட்டையில நின்னுக்கிறோம்னு சொல்லி கடைசியில ராட்டையில தான் நின்னாங்க. பழைய ஸ்தாபன congress சின்னம். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, லோக்கல் பாலிடிக்ஸை விட முடியாதுல்ல. நம்ம வீட்டு அடுப்பை முற்றிலுமாக உடைத்து விட்டு அரண்மனை சாப்பாடுக்கு போக முடியுமா? சோ இந்த வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஐந்தாம் கட்ட தேர்தலில் ஒரு முழுமையான அலசலை நம்ம நேயர்கள் கொடுத்திருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.